எகிப்திய பெரிய பிரமீடு தமிழர்களின் கட்டுமானமே. முன்னுரை. உலகிலேயே மிக பெரிய அளவில் ஆன மனித உழைப்பு எகிப்திய பிரமாண்ட பிரமிட்டை கட்டும்போது செலவு செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் அறுநூறு கோடி கிலோ எடை கொண்ட இருபத்தி மூவாயிரம் லட்சம் கற்களை கொண்டு பெரும் பொருள் செலவுடன் கட்டப்பட்டுள்ளது. மேற்படி தொண்டில் பல இன்னுயிர்களை இவ்வுலகம் இழந்துள்ளது. அவர்கள் அனைவரின் நோக்கம் மிக உயரியது. அடுத்து வரும் தலைமுறை ஓர் அடிப்படை உண்மை புரிந்து கொள்ளட்டும் என்ற ஒற்றை நோக்கம் மட்டுமே அவர்களுக்கு இருந்தது. நாம் அனைவரும் அவர்களின் தியாகத்தை போற்ற கடமைப்பட்டுள்ளோம். ஆய்வு முறை. எகிப்திய பிரமாண்ட பிரமீடு என்பது உலகம் விடுவிக்க இயலாத புதிராக இன்றளவும் கருதப்பட்டு வருகிறது. பிரமீடு ஏன் கட்டப்பட்டுள்ளது என்று பல அறிவியலாளர்கள் பல்லாயிரம் பேர் தங்கள் வாழ்வில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆய்வு செய்து அந்த பேருண்மை கண்டறிய முடியாமல் இறந்து போய் உள்ளனர். இன்றளவும் உலகம் முழுவதும் ஆய்வு தொடர்ந்து வருகிறது. மேலை நாட்டினர் பிரமீடுகளை குறித்து கோடிக்கணக்கில் செலவு செய்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு விடை கிட்டாது. ஏன் எனில் மேலை நாட்டினருக்கு இந்திய வான் அறிவியல் பற்றி இன்றளவும் எதுவும் தெரியாது. மேலை நாட்டினர் பிரமீடுகளின் அளவுகளை மீட்டரில் குறித்து ஆய்வு செய்கின்றனர். ஆனால் பிரமீடு அடிக்கணக்கின்படி கட்டப்பட்டுள்ளது. இது ஒரு மாபெரும் உண்மை. பெரிய மேடு என்ற தமிழ் சொல்லே பிரமீடு என்று உலக மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. பிரமீடை நேரில் பார்த்து அறியாத ஒரு தமிழன் அந்த புதிரை விடுவித்துள்ளான் என்பது உலக தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமை ஆகும். கருத்து. சம பகல் இரவு நாள் என்பது ஒரு அரிய நிகழ்வாகும். கதிரவன் மிக சரியான மேற்கு திசையில் தொடுவானத்தை தொடும்போது அதே நேரத்தில் வானில் சரியான கிழக்கு புள்ளியில் சந்திரன் தொடுவானத்தை எட்டி பார்க்க துவங்கும். கதிரவன் தொடுவானில் மறையும் சமயத்தில் சரியான கிழக்கு புள்ளியில் சந்திரன் பூரண சந்திரனாக எழுவான்.
இந்த நிகழ்வை நுட்பமாக பார்த்தவன் தமிழன் ஆவான். இந்த நிகழ்வு ஆண்டில் இரண்டு முறை மட்டுமே வரக்கூடியது. பூமியின் இந்த நிகழ்வை தமிழில் அயனாம்சம் என்றும் ஆங்கிலத்தில் எக்யூனாக்ஸ் என்றும் குறிப்பார்கள். பூமி மூன்று விதமான அசைவுகளை மேற்கொண்டு வருகிறது. தன்னைத்தானே சுற்றுவது ஸ்பின்னிங், பகல் இரவு ஏற்படுகிறது. பூமி கதிரவனை சுற்றுவது ரொட்டேஷன், பருவங்கள் ஏற்படுகின்றன. பூமியின் அச்சு பம்பரத்தை போன்றது, தள்ளாட்டம் போடுகின்றது. இதனை வாப்ளிங் ப்ரொசஷன் ஆஃப் எக்யூனாக்ஸ் என்பார்கள். ஒவ்வொரு சம பகல் இரவு நாள் ஏற்படும் போது அதனை ராசிகளின் பாதையுடன் ஆதித்தமிழன் பொருத்தி பார்த்தான். அது வானில் ஒரு முழு வட்டத்தை முடிக்க இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி இருபது ஆண்டுகள் ஆகின்றன என கணக்கிட்டான். அதன் அடிப்படையில் பூமியின் சுற்றளவு நில நடுக்கோட்டு பகுதியில் இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது மைல்கள் என்று குறிப்பிட்டான். இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது என்ற ஒரே எண்ணால் தூரத்தையும் காலத்தையும் குறித்து ஆதித்தமிழன் வெற்றி கொண்டான். இதனை குறிப்பதுவுமே பிரமிட்டின் நோக்கம் ஆகும். பிரமிட்டின் அகலம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு அடிகள் ஆகும். அரபியர்கள் மேற்படி எண்ணை புனித எண் என்று கருத இதுவே அடிப்படை காரணம். பிரமீடு என்பது ஒரு வானியல் தொடர்புடைய ஒரு கணித சமன்பாட்டை குறிக்கிறது. பிரமிட்டின் அடிக்கோணம் ஐம்பது லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாகைகள். பிரமிட்டின் உயரம் நானூத்தி எண்பது அடிகள். இவை இரண்டையும் பெருக்கினால் வருவது இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது என்ற எண்ணாகும். முழுமையான ஒரு பெரிய கால அளவை அது குறிக்கின்றது. ஆக்கியோன் மதுரை பேராசிரியர் பழ. ராஜசேகர். குரல் கொடுத்தவர் எடிட்டர் ஜுட்டிசன்ஸ் சுட்டி ராம ஈஸ்வர்லால், JuttySuns news channel, பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நன்றி, வணக்கம்.